வணக்கம். கல்லுக்குள் உயிர், சோழர் காலச் சிற்பியின் கதை இறுதிப் பகுதி. எழுதியவர் சரவணன் லோகநாதன். இந்த கதையை உங்களுக்கு வழங்குபவர்கள் Vejanam dot com. சுவையான தரமான பாரம்பரிய சைட் டிஷ்கள் வாங்க Vejanam dot காமில் ஆர்டர் பண்ணுங்க. காரி திருவாரூர் கோயில் கட்டுமான பணிகள் மூலம் சிற்பக்கலையின் ஆழத்தையும் அதன் தெய்வீக தன்மையையும் உணர்ந்தான். ராஜேந்திர சோழனின் பெருமையையும் பறவை நங்கையாரின் பக்தியையும் தன் கண்களால் கண்டான். தனது விவசாய பின்னணியை தாண்டி ஒரு மாபெரும் கலைப்பணியின் அங்கமாக மாறியதில் அவன் பெருமிதம் கண்டான். கோயில் பணிகள் முடிவடைந்ததும் ஸ்தபதி காரியை தன்னுடன் அழைத்துச் சென்று அவன் கற்ற கலைக்கு மேலும் மெருகூட்டத் தொடங்கினார். ராஜேந்திர சோழன் கலைக்கு அளித்த முக்கியத்துவத்தைப் போலவே தன் தந்தையான ராஜராஜ சோழன் பிறந்த ஐப்பசி சதய நாளிலும் தன் பிறந்த நாளான ஆடி திருவாதிரையிலும் திருவாரூர் ஈசனுக்கு விழா எடுக்க கொடை அளித்த செய்திகளையும் மார்கழி திருவாதிரை திருவிழாவின் சிறப்புகளையும் ஸ்தபதி காரிக்கு விளக்கினார். ஒரு சிற்பி வெறும் கல்லில் செதுக்குபவன் மட்டுமல்ல, விழாக்கோல பண்பாட்டையும் வரலாற்றையும் அவன் சிற்பங்களில் பிரதிபலிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். சில ஆண்டுகள் கழிந்தன. காரி ஒரு முழுமையான சிற்பியாக பக்குவம் பட்டிருந்தான். அவனது கைகள் உளியும் சுத்தியும் கொண்டு கல்லுக்குள் உறங்கிக் கிடந்த வடிவங்களுக்கு உயிர் கொடுத்தன. அவனது நுட்பமான கைத்திறனும் கலை மீதான ஆழமான புரிதலும் சோழ நாட்டின் பல பகுதிகளிலும் பரவியது. அவ்வாறான ஒரு தருணத்தில் புதிதாக கட்டப்பட்ட திருவாரூர் பெரிய கோயில் கோபுர வாசலில் சிற்பம் செதுக்கும் பெரும் பொறுப்பு காரியிடம் ஒப்படைக்கப்பட்டது. இது அவனது குரு ஸ்தபதியாலேயே பரிந்துரைக்கப்பட்ட பணி. காரிக்கு சவால் நிறைந்த ஆனால் கனவு பணியாக இது அமைந்தது. கோபுரவாசலில் பக்தர்களையும் கலை ஆர்வலர்களையும் பிரமிக்க வைக்கும் ஒரு சிற்பத்தை படைக்க விரும்பினான். நீண்ட யோசனைக்குப் பிறகு அவன் ஒரு அற்புதமான கருவை உருவாக்கினான். அது மூன்று ஆடல் மகளிர் சிற்பம். இந்த சிற்பம் தனித்தன்மை வாய்ந்ததாக இருக்க வேண்டும் என்று காரி விரும்பினான். அவன் தனது விவசாய காலத்தில் பார்த்த உழைப்பு, அழகு மற்றும் சோழர் காலத்தின் நடனக் கலையின் தாக்கத்தை அதில் வெளிப்படுத்த எண்ணினான். பல நாட்கள் திட்டமிட்டு சிற்பத்தை செதுக்கத் தொடங்கினான். அவனால் உருவாக்கப்பட்ட அந்த ஆடல் மகளிர் சிற்பம் உண்மையிலேயே ஒரு அதிசயமாக இருந்தது. மூன்று ஆடல் மகளிரின் உருவங்கள் இடுப்புக்கு மேல் மூன்று வெவ்வேறு நடன அசைவுகளை காட்டின. ஒவ்வொரு பெண்ணும் தனித்தனியாக ஒரு முத்திரையுடன் உயிரோட்டத்துடன் காட்சியளித்தனர். ஆனால் இடுப்புக்கு கீழ் நான்கு கால்கள் பொதுவானவையாக இருந்தன. இது நடனத்தின் தாளத்தையும் ஒரே உடையில் பல அசைவுகளைக் காட்டும் அற்புதமான கலையையும் வெளிப்படுத்தியது. இன்னும் ஒரு சிறப்பு இருந்தது. பார்வையாளர்கள் இந்த சிற்பத்தின் ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் நின்று மற்ற இரு மகளிரை தங்கள் கையால் மறைத்தால் ஒரு ஆடல் மகளிரின் முழு உருவத்தையும் தத்ரூபமாக பார்க்க முடிந்தது. உடல் பகுதிகள் வேறுபட்டாலும் கால்கள் பொதுவானவையாக இருந்த இந்த நுட்பம் காரியின் கலைமேன்மையையும் கணித துல்லியத்தையும் பறைசாற்றியது. இந்த சிற்பத்தை பார்ப்பவர்கள் அதன் கலையழகில் மெய்சிலிர்த்தனர். காரி ஒரு விவசாயியாக தனது பயணத்தை தொடங்கி சமூக தடைகளைக் கடந்து தனது கடின உழைப்பாலும் கலை மீதான தணியாத தாகத்தாலும் சோழப் பேரரசின் புகழ்பெற்ற சிற்பிகளில் ஒருவனாக உயர்ந்தான். அவன் செதுக்கிய சிற்பங்கள் வெறும் கல்லுருவங்களாக இல்லாமல் காலம் கடந்து நிற்கும் கலை பொக்கிஷங்களாக மாறின. அவனது சிற்பங்கள் சோழர் காலத்தின் கலையையும் அழகியலையும் விவசாயம் முதல் சிற்பம் வரை எந்த துறையிலும் சாதிக்க முடியும் என்ற மனித உறுதியேற்பாட்டையும் இன்றும் பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றன.
கல்லுக்குள் உயிரூட்டிய அந்த சிற்பங்கள் அவன் கண்ட கனவுகளின் சாட்சியாக இன்றும் கம்பீரமாய் நிற்கின்றன. கற்கும் கலை வெறும் பிழைப்புக்கான கருவி அல்ல. அது ஒரு வாழும் வரலாறாகலாம். காலத்தால் அழியாத ஒரு அடையாளமாகலாம். கலைஞர்களை அவர்கள் காலத்திலேயே கொண்டாடுவோம். முற்றும். கல்லுக்குள் உயிர் சோழர் காலச் சிற்பியின் கதை இறுதிப் பகுதி. எழுதியவர் சரவணன் லோகநாதன். இந்த கதையை உங்களுக்கு வழங்குபவர்கள் Vejanam dot com. சுவையான தரமான பாரம்பரிய சைட் டிஷ்கள் வாங்க Vejanam dot காமில் ஆர்டர் பண்ணுங்க.